Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் தகப்பனுக்கு இருந்த இரண்டு பிள்ளைகளில் இளையவன் தன் தகப்பனிடத்தில் தனக்கு வரவேண்டிய சொத்துக்களை பிரித்து கொண்டு தூர தேசத்துக்கு போனதையும், அந்த தேசத்துல அவன் மனம் போன போக்கில் வாழ்ந்து தன் ஆஸ்திகளை எல்லாம் இழந்து கடைசியில சாப்பிடுவதற்கு வழி இல்லாத ஒரு நிலையில் தகப்பன் வீட்டை நினைத்து பார்த்து தன் தகப்பனிடத்துல வந்து, நான் உம்முடைய பிள்ளை என்று சொல்லிக்கொள்ள தகுதி இல்லாதவன். காரணம், விண்ணக தகப்பனுக்கும் உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன். என்னை உம்முடைய வேலைக்காரர்களில் ஒருவனாய் சேர்த்து கொள்ளும் என்று சொல்லுவேன் என்று சொல்லி வந்தான். அவன் தூரத்திலிருந்து வருவதைக் கண்ட தகப்பன் அவன் வரட்டும் என்று இருக்கவில்லை. அவனை தேடி ஓடி போய் அவனை கட்டி அரவணைத்து முத்தமிட்டு, என் மகன் காணாமல் போனான், கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறான், இறந்து போனான், இதோ மீண்டும் உயிரோடு வந்திருக்கிறான். ஆகவே நாம் சந்தோஷமாய் இதை கொண்டாடுவோம் என்று சொல்லி கொழுத்த கன்றை அடித்து விருந்துக்கு ஏற்பாடு செய்தான். தன் மகனுக்கும் அழகான புதிய பட்டாடைகளை உடுத்தினான். அவனுடைய கைகளுக்கு மோதிரங்களை அணிவித்தான். கால்களுக்கு மிதியடிகளை போட்டுக் கொடுத்தான். இந்த சம்பவத்தை நம்ம தியானிக்கும் போது ஒரு காரியம் தெளிவாய் புரிந்திருக்க வேண்டும். மகன் தகப்பனுடைய சொல் கேளாமல் மகனுக்கு தோன்றின பிரகாரம் வாழ்ந்து தன்னுடைய ஆஸ்திகளை இழந்து தகப்பனிடத்தில் வந்தபோதும், வெறுங்கையாய் வந்தபோதும், எல்லாவற்றையும் இழந்து வந்தபோதும் தகப்பனுக்கு தன் மகன் மேல இருந்த அன்பு குறையவே இல்லை.
ஆதியில எப்படி அன்போடு இருந்தாரோ அதே அன்பை வெளிப்படுத்தி தன் மகனை ஏற்றுக்கொண்டார். அவனை மறுபடியும் அவன் ஸ்தானத்தில் வைத்து அழகு பார்த்தான். அவனுக்கு தேவையானவைகளையெல்லாம் கொடுத்து அவனை அன்பு செய்தான். எல்லையில்லாத அன்பு, முடிவில்லாத அன்பு. இதைத்தான் பெற்றோராயிருக்கிற நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கும், பிள்ளைகளாயிருக்கிற நீங்கள் உங்கள் பெற்றோருக்கும், சகோதரர்களாயிருக்கிறவர்கள் ஒருவருக்கு ஒருவரும், நண்பர்களுக்குள்ளும் இந்த அன்பை வெளிப்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் வேதாகமத்தில் அது அப்படி எழுதப்பட்டு, பிரியமானவர்களே, வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. யோவான் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில், ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு எல்லாரும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தன் ஒரே மகனென்றும் பாராமல் இயேசுவை இந்த உலகத்துக்கு கொடுத்து அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி, இந்த உலகத்தை அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி யோவான் 3:16 எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வதற்காக அன்பு காட்டுவதல்ல, தன்னிடத்துல இருக்கிறத கொடுத்து அவர்களுக்கு ஆண்டவரே, ஆண்டவருடைய அன்பை வெளிப்படுத்த நாம் கடமைப்பட்டவர்களாய் இருக்கிறோம். சாப்பிட்டீங்களான்னு கேட்கறதல்ல, சாப்பாடை கொடுத்து அவர்களை ஆறுதல் படுத்தி அனுப்புவதுதான் உண்மையான அன்பு. பிரியமானவர்களே, புலம்பல் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில், அவருடைய பேரன்பு குறையவில்லை, அவருடைய இரக்கம் தீர்ந்து போகவில்லை என்று சொல்லி தேவனுடைய அன்பையும் இரக்கத்தை குறித்து எரேமியா பாடுகிறார். இந்த நாட்களிலே வேதத்தை அறிந்தவர்கள், சத்தியத்தை அறிந்தவர்கள் அன்பை வெளிப்படுத்துவதில் குறைவு வைக்கவே கூடாது. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அன்பை வெளிப்படுத்துவதற்கு, எல்லையில்லாத அன்பை வெளிப்படுத்துவதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாவது ரோமர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில், உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக. அதாவது நேரில் பார்க்கும்போது ஒரு விதத்திலையும் அவர்கள் மறைமுகமாய் அவர்களை பற்றி தவறாயும் பேசிக்கொள்ளும்போது உங்களுடைய அன்பு கபடமான அன்பு, மாய அன்பு. ஆனால் சபையாருக்கு பவுல் எழுதும்போது சொல்லக்கூடிய வார்த்தை, உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருக்கட்டும், கள்ளமற்றதாய் கபடமற்றதாய் இருக்கட்டும். எதிர்பார்த்து அன்பு செய்யாதிருங்கள். ஏதாவது கொடுப்பார்கள் என்று எதிர்பார்த்து அன்பு செய்யாதிருங்கள். ஆண்டவர் கொடுத்துதான் அன்பு செய்தார், பெற்றுக்கொண்டு அன்பு செய்யவில்லை. வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில், விண்ணோர் மொழியில் பேசினாலும் மண்ணோர் மொழியில் பேசினாலும் அன்பு எனக்கு இல்லை என்று சொன்னால் ஒலிக்கும் தாளமும் ஓசையிடும் வெண்கலம் போலும் இருப்பேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்பை பிரதானமாய் தேடுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்பு அது வஞ்சனை இல்லாதது என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற காலங்களில் இந்த உலகத்தில் வாழும்போது தேவனுடைய அன்பை நாம் வெளிப்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஒரு தகப்பனிடத்திலிருந்து சொத்துக்களை எல்லாம் பிரித்து கொண்டு போனவன் அதை ரெட்டிப்பாக்கி கொண்டு வந்தா கூட தகப்பன் சந்தோஷப்பட்டா நியாயம். ஆனா அவன் உடுக்க சரியான வஸ்திரம் இல்லாத அளவுக்கு திரும்பி வெறுங்கையாய் வரும்போது எப்படி ஒரு தகப்பனால ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆனாலும் அந்த தகப்பன் ஏற்றுக்கொண்டார். அப்படித்தான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேதாகமத்தில் அந்த சத்தியத்தை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். ஒருவரிடத்திலும் பிரியமானவர்களே, ஏதாவது கொடுக்கல் வாங்கலுக்காக அன்பு செலுத்தாதிருங்கள். அதை கடந்து பிரியமானவர்களே, ஜீவனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒருவருக்கு அன்பு பாராட்டுங்கள். நல்ல நண்பன் தன்னுடைய சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய தேவன் இயேசு கிறிஸ்து வழியாக நமக்குள்ள அவருடைய அன்பை ஊற்றி இருக்கிறார் என்று ரோமர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவை போல அன்பு செலுத்தவும் அன்பு பாராட்டவும் நம்மை தேவன் ஏற்படுத்தி இருக்கிறார்.
எல்லையில்லாத அன்பு, முடிவில்லாத அன்பு, மாறாத அன்பு நாம் வெளிப்படுத்த வேண்டும். அன்பு ஆவியின் கனிகளில் ஒன்று. ஆவியானவரை பெற்றிருக்கிறவர்களுக்குள்ள ஆவியின் கனிகளில் பிரதானமான ஒரு கனியாக அன்பை வெளிப்படுத்துகிறார். ஆவியின் கனியாகிய அன்பை நீங்கள் பெற்றிருக்கிற ஆவியினால இன்னொருவருக்கு பகிர்ந்தளியுங்கள். யாரிடத்திலும் முகங்கோணி பிரியமானவர்களே பேசாதிருங்கள். நல்ல மனசோட அவங்களை ஏற்றுக்கொண்டு அவங்களும் தேவனுடைய அன்பை சுவைக்கும் விதத்துல, ருசிக்கும் விதத்துல பிரியமானவர்களே அன்பு செலுத்துங்கள். சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 2 அரசர் 6ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது சீரியா படைவீரர்கள் கொஞ்ச பேர் எலிசாவை பிடிக்க வந்தார்கள். பிரியமானவர்களை, எலிசா தேவனிடத்தில் ஜெபித்த போது எலிசாவை பிடிக்க வந்த படை வீரர்களுடைய கண்கள் குருட்டாட்டமானது, கண்ணு பார்வை போனது. அவர்களை எலிசா நடத்தி கொண்டு சமாரியா ராஜாவிடத்திலே கொண்டு வந்தான். சமாரியா ராஜா கேட்கிறான், கொன்று போடட்டுமா என்று. எலிசா சொன்னான், நீங்க யுத்தத்தில் பிடித்து கொண்டு வந்தவர்கள் அல்ல, ஆகவே கொழுத்த கன்றை அடித்து விருந்து செய்து சாப்பாடு கொடுத்து அவர்களை அனுப்புங்கள் என்று சொன்னான். எதிரிகளுக்கு ராஜா சாப்பாடு போட்டான். சாப்பிட்டு திருப்தியாய் அவர்கள் போனார்கள். அதற்கு பிறகு நடந்தது என்ன தெரியுமா? அந்த சமாரியா பட்டணத்துக்குள்ள கொள்ளையிடும்படி அவர்கள் அதற்கு பிறகு வரவே இல்லையா. அவர்கள் ஒரு கொள்ளை கூட்டத்தை சார்ந்தவர்கள். சீரியா படையில் இருந்து கொண்டு பக்கத்து நாடுகளிலே கொள்ளையடிக்க போகிறவர்கள். ஆனால் சமாரியா பட்டணத்தில் எலிசா நடந்து கொண்ட விதத்தை கண்ட அவர்கள் அதற்கு பிறகு சமாரியா பட்டணத்துக்குள்ள கொள்ளையடிப்பதற்காக வரவே இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது எதனால் அப்படின்னா, உன் எதிரி பசியாயிருந்தால் அவனுக்கு உண்ண கொடு, தாகமாயிருந்தால் அவனுக்கு குடிக்க கொடு. அப்பொழுது அவன் மனமாறுவதற்கு அது வாய்ப்பாயிருக்கும், ஆண்டவருடைய அன்பை உணருவதற்கு அது வாய்ப்பாயிருக்கும். இதைத்தான் நானும் நீங்களும் செய்ய வேண்டும் பிரியமானவர்களே. உங்களிடத்திலே கசந்து பேசுகிறவர்களிடத்துல கூட நீங்க அன்பை பரிமாறுங்கள்.
உங்களை மதிக்காதவர்களுக்கும், உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும், உங்களை விசாரிக்காதவர்களுக்கும், உங்களுக்கு கடமைகளை செய்ய வேண்டிய ஸ்தானத்தில் இருக்கிறவர்கள் அந்த கடமையை நிறைவேற்றாமல் போகும்போதும் நீங்கள் அவர்களுக்கு பதிலுக்கு பதில் செய்யாமல் அன்பை வெளிப்படுத்துங்கள். அப்படி நீங்கள் அன்பை வெளிப்படுத்தும் போது இன்றைக்கு இல்லைனாலும் அவங்க ஒரு காலத்துல மனம் திரும்புவார்கள். மனம் வருந்தி உங்களிடத்துல வந்து உங்களோடு சமாதானம் செய்து கொள்வார்கள். ஆண்டவரிடத்துல ஒப்புக் கொடுப்போம். பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, எல்லையில்லாத அன்பை வெளிப்படுத்த, முடிவில்லாத அன்பை வெளிப்படுத்த அந்த கிருபையை எங்களுக்கு தரும்படி நான் ஒப்புக் கொடுக்கிறேன் ஐயா. இந்த குடும்பங்களை எல்லாம் நிறைவாய் ஆசீர்வதி, அன்றாடம் தேவைகளை சந்தி. ஆண்டவருடைய நாமத்தினாலே மிகுந்த சமாதானம் இவர்களுக்கு உண்டாகட்டும். உங்க கரத்துக்குள் இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் அவங்க ஒவ்வொரு தேவைகளையும் நான் ஒப்புக் கொடுக்கிறேன், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.